Hi friends, welcome to my channel. இன்றைக்கி சண்டே நாங்கள் வந்து திருவண்ணாமலைக்கு கிளம்பிட்டோம் மாமியார் வீட்டுக்கு. என் பெரிய பையன் வரல, அம்மா வரல, நான், என் ஹஸ்பண்ட், என் தம்பி, என் சின்ன பையன் மட்டும் கிளம்பி போனோம். லாஸ்ட்டில் பார்த்தா தருண் குட்டிக்கு சண்டேலேருந்து கொஞ்சம் ஃபீவராக இருந்தது. சாட்டர்டேலேருந்து சரி ஹாஸ்பிட்டல் போயிட்டு டாக்டர்கிட்ட கேட்டேன். சரி கூப்பிட்டு போங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, ஃபீவராக தான் இருக்குது, ஆனால் மருந்து கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. தயவு செய்து சொல்கிறேன், யாருமே வந்து பாட்டிலோட கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கி தராதிங்க, ஃப்ரெஷ் ஜூஸஸ் மட்டும் கொடுங்க. ஏன்னா பாருங்கள், தருண் குட்டி ரொம்ப டல் ஆகிட்டான். ஒன் கேஜி கிட்ட வெயிட் லாஸ் ஆகிட்டான் ஒன் டேலேயே. எந்த இன்டேக்குமே கிடையாது. சாட் சண்டே இந்த அளவுக்கு இருந்தால் கண்டிப்பாக நான் அவனை கூப்பிட்டு போயிருக்க மாட்டேன். முக்கியமான ஃபங்க்ஷன் தான். பட் இருந்தாலும் குழந்தை ஓரளவுக்கு நல்லா விளையாடிட்டு இருந்ததுனால கூட்டிகிட்டு போனோம். ஆனால் பார்த்தீங்கன்னா போக போக ஈவினிங்லாம் ரொம்ப ரொம்ப டல் ஆகிட்டான். அப்படியே சோர்ந்து படுத்துக்கிட்டான். அவனால் முடியவே இல்லை. அவனுக்காக தான் என்ஜாய் பண்ணுவானே சொல்லி கூட்டிகிட்டு போனோம். ஆனால் குழந்தை ரொம்ப டல் ஆகிட்டான். சரி ரொம்ப தலைவலியாக இருந்ததுன்ட்டு செங்கல்பட்டை தாண்டி ஒரு காஃபி மட்டும் குடிச்சிட்டு போயிடலாம்ப்பா அப்படின்னு சொன்னேன். லாஸ்ட்டில் காஃபி குடிக்கல. எனக்கு மைண்டு ஃபுல்லாக அவன் மேலேயே இருக்குது, இப்படியே வீட்டுக்கு திரும்பி போயிடலாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் செலவு பண்ணாலும் அந்த பசங்க மூஞ்சி வாடினா நம்மளால் தாங்கிக்கவே முடியல. என் தம்பி வந்து மயிலம் போய் மொட்டை அடிச்சுட்டு போயிடலாம் வான்னு கூட்டிகிட்டு போனான் பாருங்கள். சத்தியமாக சொல்கிறேங்க, எவ்வளோ கோயிலுக்கு போயிருக்கோம், எவ்வளோ கூட்டம் இருக்குது. இப்போ கூட சிறுவாபுரியெலாம் வந்து அல் அன் அடக்க முடியாத அளவுக்கு கூட்டம் இருக்குன்னு இன்ஸ்டாலேயும் தான் நான் பார்த்துருக்கேன். ஆனால் நே நான் நேரில் போய் பார்க்கல. நான் போகணுன்னா சண்டே இல்லை தேர்ஸ்டே அந்த மாதிரில போய் சாமி பார்த்துருவேன். ஒரு சின்னதாக கூட இடம் இல்லைங்க. மயிலமும் அவ்வளோ பெரிய ஊர். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா எங்கேயுமே நிறுத்த முடியல. காரை நிறுத்தினா தானே நம்ம வந்து கோயில் உள்ளே போக முடியும். சுற்றி அந்த மலையை சுற்றி நாங்கள் வந்து கார் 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 ஃபுல்லாக பார்த்துட்டோம். ஒரு இடம் கூட கேப் இல்லைங்க, அவ்வளோ கூட்டம். மோர் தென் ஃபைவ் ஹண்ட்ரட் கல்யாணம் மேலே நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க. மொட்டை அடிக்கலான்னு போயிட்டு லாஸ்ட்டில் மொட்டையே அடிக்கலைங்க. சாமி விநாயகரை நோக்கி அடிச்சிட்டாவது வீட்டுக்கு போயிடலான்னு நினச்சோம். பார்த்தா அவ்வளோ கூட்டம். ஆனால் என்னமோ சொல்லுவாங்கல்ல, எவ்வளோ வசதி இருந்தாலும் நம்ம கோயிலில் கல்யாணம் பண்ணால் நமக்கு வந்து அவ்வளோ பிளெஸ்ஸிங் கிடைக்கும்னு, அது உண்மை தான் போலங்க. நிஜமாகவே எவ்வளோ சென்னையிலையும் சரி எங்கேனாலும் எவ்வளோ பேர் செலவு பண்ணி கல்யாணம் பண்ணுறாங்க இல்லையா? ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே சும்மா அந்த காலி இடம் தான் தெரியுது. அங்கங்கே காலியாக இருக்கிற இடத்துல தாலி மட்டும் முருகரை நோக்கி கட்டிட்டு அங்கே பொண்ணு மாப்பிள்ளையும் நிற்க வச்சு நிற்க வச்சு பாருங்களேன், பொண்ணு மாப்பிள்ளையும் வாக் பண்ணி சுற்றி சுற்றி வராங்க அந்த கோவிலோட பேக்ரவுண்ட்லாம். ஏன்னா யாருமே வந்து ஒரு மேரேஜ் அப்படின்ற மாதிரியே இல்லை, ஏதோ ஜாலியாக வாக்கிங் போகிற மாதிரி எந்த பக்கம் திரும்பி பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்ற மாதிரி பொண்ணு மாப்பிள்ளை பொண்ணு மாப்பிள்ளை பொண்ணு மாப்பிள்ளை அவ்வளோ பேர் இருந்தாங்க. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்தது. நாங்கள் நிறைய கப்புள்ஸ் பார்த்தோம். பார்த்தீங்கன்னா அழகாக ஒருத்தர் வந்து என்ன பண்ணுறாங்க, டூ வீலரில் உட்கார வச்சுட்டு பொண்ணு மாப்பிள்ளையும் வீட்டுக்கு கூப்பிட்டு போகிறாங்க கல்யாணம் முடிஞ்சோடனே. நம்மெல்லாம் காரு ஆட்டோ அப்படி தானே போவோம். அதெல்லாம் அந்த காலம்னு சொல்லுவாங்க, நடந்து நடந்து கூட்டிகிட்டு போவாங்க மேரேஜ் முடிஞ்சிட்டு. ஆனால் இப்போல்லாம் எக்ஸல் எல்லாத்துலேயுமே பொண்ணு மாப்பிள்ளையும் அழகாக போயிட்டே இருக்காங்க. அம்மா தான் வரணும் மாமா தான் வரணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது.
எந்த ஃபார்மாலிட்டிஸும் கிடையாதுங்க. அழகாக நின்று தரையில், மண் தரையில் உட்காந்து, புல் தரையில் உட்காந்து சாப்பிட்டாங்க. மொய் பொண்ணு மாப்பிள்ளைங்கிட்டையும் கொடுத்தாங்க, போயிட்டே இருக்கிறாங்க. நான் நிறைய வடபழனியில் கூட கல்யாணத்துக்கு போயிருக்கேன், ரெண்டு மூணு கோவில் போயிருக்கேன் கல்யாணத்துக்கு. ஆனால் இது வந்து செம்ம செம்ம டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. முரு முருகனோட யுகம்னு சொல்லுவாங்க. அவர் அவர் கோயிலில் கல்யாணம் பண்ணோன்றதுக்காக எங்கேருந்தோ எங்கேருந்தோலாம் வந்து கல்யாணம் பண்ணியிருக்காங்கங்க. அதை பார்க்கவே சத்தியமாக அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. பட் போனவங்களுக்கு கஷ்டமாக தான் இருந்திருக்கும். ஏன்னா ரெண்டு மூணு வீடியோஸில் கூட பார்த்தேன் நான், இது மாதிரி ரொம்ப கூட்டமாக இருந்தது மயிலம் அப்படின்ற மாதிரி போட்டிருந்தாங்க. ஆனால் ஈ கூட தெரியாதுங்க, அந்த அளவுக்கு கூட்டமாக இருந்தது. நாங்கள் மயிலத்துக்கு போயிட்டு முருகரை கும்பிடவே இல்லை, கோபுர தரிசனம் மட்டும் பண்ணிவிட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு. தருண்குட்டிக்கு கொஞ்சம் ஃபீவர்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதனால நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். ஆனால் என்ன தான் நம்ம கிராண்டாக கல்யாணம் பண்ணி செல்ஃபி எடுத்துக்கிட்டு நிறைய ரிலேஷன்ஸ்லாம் போய் பார்ப்போம் இல்லையா, அந்த கல்யாணத்தை விட இந்த மாதிரி கல்யாணம் பண்ணுறது கூட உண்மையிலேயே நல்லா தாங்க இருக்குது. அவங்களோட வேண்டுதலுக்காக கல்யாணம் பண்ணியிருக்காங்க போல். செம்ம டிராஃபிக்குங்க, டிராஃபிக் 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 தான். தருண்குட்டி பாவம், நாங்கள் வந்து மயிலம் போயிட்டு ஒரு நைன் ஓ கிளாக் போயிட்டு ஒரு இட்லி கேட்குறாரு என் ஹஸ்பண்ட். போயிட்டு எந்த கடையிலையும் ஒரு இட்லி கூட இல்லை, சாரி கோச்சிக்காதீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்னடா ஒரு இட்லி கூட மாடா கிடைக்காது அப்படின்னு கேட்டால் எங்குமே கிடைக்கலங்க. மயிலத்துலேருந்து கிளம்பி திண்டிவனம் மயிலம் கிளம்பி போய் செஞ்சியில் போய் தான் நாங்கள் வந்து எங்கள் தருண்குட்டிக்கு ஒரு கல் தோசை வாங்கி கொடுத்தோம். எப்போ இன்னைக்கு அன்னைக்கு காலையில் கிளம்புன டைமா என்னன்னே தெரியல. கிளம்பும் போதுலேருந்தே தருண்குட்டிக்கு உடம்பு சரியில்லை, சீக்கிரமாக கிளம்பிட்டோம். வீ ஏர்லி மார்னிங் ஒரு ஃபைவ்க்கெல்லாம் கிளம்பிட்டோம் வீட்டிலேருந்து. ஆனால் போய் பார்க்க செம்ம டிராஃபிக்கு. இங்கே பாருங்கள், பொண்ணு மாப்பிள்ளையும் அழகாக டீ கடையில் நின்று டீ குடிச்சிட்டு இருக்காங்க பாருங்களேன். இந்த மாதிரி அண்ணன் யாரெல்லாம் கல்யாணத்துக்கு போயிருக்கீங்கன்னு சொல்லுங்கள். ஆனால் இந்த அனுபவம் ரொம்ப சூப்பர்.